வணக்கம். இன்று நம்முடன் பேராசிரியர் அ. ராமசாமி அவர்கள் இணைந்துள்ளார்கள். புதுவை நாடகப் பள்ளியில் பேராசிரியராக ஆரம்பித்த இவருடைய பயணம் வார்சா தொட்டு பிறகு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தமிழியல் துறை தலைவராக ஓய்வு பெற்றவர் பேராசிரியர் அ. ராமசாமி அவர்கள். சமகால அரசியல், இலக்கியம், கலை என பல்வேறு துறைகளில் தொடர்ந்து தீவிரமாக இயங்கி வரக்கூடிய வெகு சில சிந்தனையாளர்களில் ஐயா ராமசாமி அவர்களும் ஒருவர். இன்று அரங்கத்தில் சமகால திரைப்படங்கள் குறித்த தன்னுடைய ஆழமான பார்வையை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக ஐயா இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, சமகால திரைப்படங்களை நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க?
சமகால தமிழ் திரைப்படங்கள் பற்றி பேசணும்னா நம்ம வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி முதன்மையான ஆளுமைகளாக விளங்கிய இயக்குநர்களை மையமிட்டு தான் பேசணும். ஆளுமையான இயக்குனர் அடையாளத்தை உருவாக்குனவர் வந்து கே. பாலச்சந்தர். அதுக்கு முன்னே கொஞ்சம் ஸ்ரீதர். அதுக்கு முன்னே நம்ம போனோம்னா பீம்சிங் அப்படி இருக்கலாம். ஆனால் இவருடைய படம், இயக்குனருடைய படம் அப்படின்னு வரும்போது கே. பாலச்சந்தர் தான் தன்னை வந்து ஒரு டைரக்டர்ஸ் ஃபில்ம் அப்படிங்கிற அந்த அந்த வித்தின் கோட்டுக்குள்ளே உருவாக்குறார். அதனுடைய பின்னாடி தான் அவர் நிறைய பேர் வராங்க. குறிப்பாக வந்து நகரத்துக்குள்ளே இருந்த சினிமாவை கிராமத்துக்கு எடுத்துகிட்டு போன பாரதி ராஜா, அப்புறம் பல்வேறு தளங்களில் இயங்கக்கூடிய படங்களை இயக்கிய மகேந்திரன், பாலு மகேந்திரா, அதனுடைய தொடர்ச்சியில் வந்து நமக்கு வந்து மணிரத்னம், அப்புறம் சங்கர், பாலா, இப்படி ஒரு தனித்த ஆளுமைகளோட தன்னை முன்னிறுத்தி தான் ஒரு இயக்குனர், தான் ஒரு கலைஞன் அப்படிங்கிற அடையாளத்தோட முன்வைத்த இயக்குநர்களாக தொடர்ந்து ஒரு 10-15 ஆண்டுகள் வந்து அவங்க இயங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய படங்களுடைய வீழ்ச்சி காலமாக நான் வந்து இந்த காலகட்டத்தை நான் பார்க்குறேன். அதை குறிப்பாக வந்து ஒரு கடந்த 10 ஆண்டுகள் இந்த இயக்குனருடைய படம், இந்த படம் வந்திருக்கு, இந்த இயக்குனருக்காக இந்த படத்தை நம்ம சொல்லலாம் அப்படி சொல்ல முடியலை. இப்போ அதனுடைய போக்குகள் வந்து வேறு விதமாக மாறியிருக்கு. அப்போ அந்த ஆளுமைகளுடைய படங்கள் அப்படிங்கிற அந்த முக்கியமான ஒரு போக்கு இன்றைக்கி அது இல்லை. இது ஒரு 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 சிதைவான காலகட்டம். குறிப்பாக அது வந்து உலகம் முழுக்க அப்படி சொல்கிறாங்க. அது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, இந்தியாவுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, உலகம் முழுக்கமே வந்து இந்த கலை இலக்கியங்களுடைய முதன்மையான ஆளுமைகள் சார்ந்து விவாதிக்கிற பேசுகிற தன்மை மாறி இருக்கு. இதை வந்து ஒரு ஒரு கோட்பாட்டு ரீதியாக சொல்கிறவங்க ஒரு பின்னவீனத்துவ போக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
பின்னவீனத்துவ போக்கு எப்பயுமே வந்து ஒரு பெரும்போக்கை ஆதரிக்காது.
ஓ.
ஒரு கிரேட் நெரேட்டிவ்னு சொல்லுவாங்க, கிராண்ட் நெரேட்டிவ் அப்படின்னு பெரிய கதையாடல்களை பேசுகிற காலம் முடிஞ்சு வெவ்வேறு சிறு சிறு கதைகளையும் சிறு சிறு மனிதர்களையும் விளிம்புகளையும் பேசக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவுக்குள்ளே இருக்கிறதாக நான் வந்து நினைக்கிறேன்.
அந்த அவருடைய வீழ்ச்சியை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் இப்போ பின்னவீனத்துவ கூறுகளாக எதனுடைய எழுச்சியை அங்கே நீங்கள் பார்க்குறீங்க?
பின்னவீனத்துவ கூறுகள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நகர்மயப்பட்ட வாழ்க்கை முறை அதை வந்து கொண்டாடின ஒரு காலகட்டம் இது. நடுத்தர வர்க்கம், அதனுடைய தோற்றம், அதனால் வந்து நகரங்கள் உருவாக்கம், நகரங்களுடைய கலை, நகரங்களுடைய சினிமா, நகர வாழ்க்கையினுடைய சிக்கல்கள், நகர மனிதர்களுடைய பிரச்சனைகள் என்பதை பேசின காலகட்டத்தில் இருந்து விலகி இப்போ வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் இலக்கியத்திலையும் கலை இலக்கியத்திலையும் சரி சினிமாவிலையும் சரி ஒரு விதமான வட்டாரத்தன்மையோடு நகர்ந்திருக்கு. வட்டாரத்தன்மைகள் வந்து முதன்மைப்படுத்தப்பட்ட சினிமாக்கள் வந்து ஏறத்தாழ ஒரு நமக்கு வந்து ஒரு 2000த்தினுடைய ஆரம்பத்தில் முழுமையாக வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பாரதி ராஜாவோட படங்கள் பெரும்பாலும் வந்து மதுரை மாவட்ட அடையாளத்தோடு வந்தது.
ஒரு சில திரைப்படங்கள் சொல்லலாம். ஆ.
RV Udhayakumar மாதிரியான இயக்குநர்கள் வந்து கொங்கு மண்டல சினிமாக்களை அவங்களுடைய வாழ்க்கை முறையை பின்னணியாக கொண்ட சின்ன கவுண்டர் மாதிரியான படங்கள், பாரதி ராஜாவோட முதல் மரியாதை மாதிரியான படங்கள், அது அதனுடைய உச்சம்னு சொல்லலாம்.
படங்கள், ஆ.
இந்த நீங்கள் வந்து மதுரை மாவட்டத்துக்கு அந்த பின்னணியில் வந்து ஒரு உச்சமான ஒரு படமாக வந்து முதல் மரியாதை நம்ம வந்து சொல்லலாம்.
ஆமாம்,
அதே மாதிரி கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு பின்னணியில் எடுக்கப்பட்ட உச்சமான சினிமாவை வந்து சின்ன கவுண்டர்.
தோன்று சொல்லலாம்.
அதே மாதிரி எஜமான் மற்ற படங்கள் வந்திருக்கும்.
ஆ.
அதே மாதிரி அங்கேயும் வேறு வேறு இயக்குநர்கள் வந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து திரும்ப திரும்ப பார்க்கப்படுகிற படம், பேசப்படுகிற படம் அப்படின்னாக்க நமக்கு வந்து முதல் மரியாதையும் சின்ன கவுண்டரும் இருக்குது.
சின்ன.
இதற்கு இடையில இந்த இயக்குநர்கள் போட்ட அதே வழித்தடத்தில் வணிக சினிமாவும் போயிருக்கு.
ஓ.
குறிப்பாக வந்து அது ஒரு ட்ரெண்டாகவே பண்ணவர் வந்து இந்த சாமி படம் இயக்குன ஒருத்தர் இருக்கார்.
ஆ.
அந்த அவர் பார்த்தீங்கன்னா ஹரி, அவருடைய சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி பகுதி தான்.
ஆமாய்யா, ஹரி. ஆ. அதான்.
முதல்ல வந்து இந்த சாமி படத்து மூலமாக தான் அது ஒரு ஒரு வட்டார சினிமாவுக்குள்ள ஒரு பொதுத்தன்மையை உண்டாக்குனார்.
ஆ.
நீங்கள் அந்த படத்தை திருநெல்வேலி படமாகவும் எடுக்கலாம், அதே படத்தை நீங்கள் வந்து பாண்டிச்சேரி படமாகவும் எடுக்கலாம், எந்த படமாகவும் எடுக்கலாம்.
ஆனால் ஒரு ஒரு நகரம் பத்தின டீடைலிங் அவர் படத்துல.
அதுதான் இதுதான் நான் வந்து சொல்கிறது வந்து இந்த வெளியே நகர்றது.
ஓ.
அவர் அது ஒரு இதுவாக செஞ்சார். நீங்கள் வந்து ஒரு
ஆமாய்யா.
திருநெல்வேலி, கோயம்புத்தூர் பின்னணியில் ஒரு நகைக்கடை, நகை செய்கிறவங்களுடைய படம்.
ஆ. ஆமாய்யா.
அப்புறம் பார்த்தா கோயில்னு எல்லாம் அவருக்கு அப்படியே ஒரு 10 படமாக அவர் எடுத்திருப்பார்.
மானாமதுரை, சிவகங்கை அப்படி இந்த சீர். ஆமாய்யா.
அப்புறம் அதே இதை வந்து பேரரசுங்கிறவரும் கூட அதை ட்ரை பண்ணார்.
ஆ.
ஆனால் இவர்கிட்ட இருந்த அந்த நுட்பமான வட்டார அடையாளங்கிறத அவரால் கொடுக்க முடியல.
ஆ.
பேர் வச்சார், அவர் பேர் வச்சுக்கிட்டு அந்தந்த பகுதியில் எடுத்தார்.
ஆமாய்யா.
ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த
நீங்க சொல்ற மாதிரி வேலுங்கிற படத்துலலாம் அந்த பாத்திரங்களுடைய பெயர்கள் வழியாக கூட எதை சொல்லணுமோ வந்து அதை
ஆமாம் ஆமாம் அந்த அந்த அதான் மருதமலை கோயில் அப்படி ஒவ்வொன்றுக்கும் உங்க நீங்கள் அந்த விஷயங்களை ஒரு நல்ல திரைக்கதை ஆக்கத்துக்குள்ள இதை கொண்டு வரணும்னு நினச்சி ஒரு முன்னோடியாக இருந்தவர் வந்து ஹரிதான்.
அப்படியே. ஆ. சரிங்க.
அந்த ட்ரெண்டு. ஆனால் இவங்க தான் போட்ட பாதை. இவங்க போட்ட பாதை வந்து அந்த வட்டாரத்தை மட்டுமே கவனிக்கணுங்கிறது. அதுக்கு வட்டாரத்தினுடைய ஆன்மாவான வாழ்க்கை ஒன்று இருக்குது.
ஆ.
அதை பேசுகிறதுங்கிறது ஆர்.வி. உதயகுமாருக்கும் பாரதி ராஜாவுக்கும் முக்கியம். அதில் நல்ல விதங்களும் உண்டு, இதுவும் உண்டு.
ஆமாய்யா.
ஏன்னா அது அது அதில் உருவாக்கப்படுகிற கதாபாத்திரங்கள் அந்த பகுதியினுடைய ஒரு ஒரு முதன்மையான ஜாதிகளுடைய அடையாளத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க.
அடையாளம்.
அதில் என்ன அதுக்கு நிறைய.
இப்போ முதல் மரியாதையெல்லாம் சொல்ற பெயர்களெல்லாம் நான் தேடி பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஊர் எங்க இருக்கு, இந்த ஊர் எங்க இருக்கு.
இல்லை, அது நீங்கள் வந்து இன்றைக்கும் நீங்கள் வந்து எங்கள் உசிலம்பட்டியிலேருந்து அப்படியே டீ கல்லுப்பட்டிக்கு போனீங்கன்னா அந்த வழியில் இருக்க எல்லா கிராமங்களையும் அவங்க சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஓ.
பாட்டில் கூட அதை கொண்டு வந்திருப்பாங்க.
ஆமாய்யா.
வைரமுத்து அதில் பாட்டில் கூட அதெல்லாம் வந்து கொண்டு வராரு.
பாட்டுல கூட. ஆமாய்யா. ஆ.
வட்டார மொழியை பேச வச்சுருக்காங்க.
ஆ.
அந்த பகுதியினுடைய பேச்சை வந்து துல்லியமாக பேச வச்சுருக்காங்க. அது கொங்கு பகுதியிலேயும் நடந்திருக்கு.
ஆ.
ஒரு ஒரு அது பெரிய ஆச்சரியம் வந்து அதுக்கு முந்தின படங்களில் ஒரு பொதுத்தமிழ் பேசின மனோரமாவோ இல்லை வந்து விஜயகாந்தோ, விஜயகாந்த் மதுரைக்காரர் முழுக்க முழுக்க அப்படியே வந்து ஆமாம் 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 வட்டார மொழியை நீங்கள் எப்பயுமே வந்து வட்டார அடையாளம்ங்கிறது வட்டார மொழி தான்.
ஆ. ஓ! நீங்க அந்த மொழி கூட கவனிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்றீங்க. ஓ! ஆ.
இப்போ நீங்கள் இந்தியாவில் வந்து எதையுமே வந்து மொழி சார்ந்து தான் நம்ம அடையாளப்படுத்த முடியும்.
ஓ!
இப்போ நீங்கள் வந்து இந்தியாவோடு ஒரு பெரிய நிறைய மொழிகள் கொண்ட ஒரு நாடு. அதை மாதிரி ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் தான் அது, ஆனால் நிறைய மொழி இருக்குது.
சரிங்க.
ஏன்னா எப்படி வந்து இந்தியா 22 மொழிகள் கொண்ட ஒரு தேசிய இதுன்னு சொல்கிற மாதிரி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வட்டார மொழிகள், விதவிதமான வட்டார மொழிகள் இருக்குது. அதில் வந்து முதல்ல தொடங்கினது இலக்கியம்தான். இதை இந்த இலக்கியத்தினுடைய இலக்கியவாதிகள் தான் வந்து வட்டார மொழியில் எழுதணும் அப்படின்னு தொடங்குறாங்க.
சரிங்க.
கொங்கு மண்டலத்தை தொடங்குறது வந்து சண்முகசுந்தரம், ஆர். சண்முகசுந்தரம் தன்னுடைய நாவல்களில் வட்டார மொழியில் முதல்ல தொடங்குறார்.
ஓ!
அது அதனுடைய உச்சமாக வந்து நம்ம வந்து கரிசல் இலக்கியத்தில் கி. ராஜநாராயணன் வந்துடுறார்.
கீராஜன்.
அதே காலகட்டத்தில் நீங்கள் வந்து நெல்லை தமிழ் இருக்குது, கன்னியாகுமரி தமிழ் இருக்குது, சுந்தரராமசாமி மாதிரியான ஆட்கள் நெல்லை தமிழ் எழுதின இவங்க இருக்குது. நெல்லையில் இருந்துக்கிட்டே வந்து கடற்கரையோர எழுத்த சொன்ன தோப்பில் மோகன் மீரான் இருக்கார்.
வீரன்.
இது அப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு வந்தோம்னா இன்றைக்கும் எழுதுகிறாங்க. அவனுடைய ஜானகிராமன் வந்து ஒரு காவேரி கரையோரத்து ஒரு ஒரு பிராமண வாழ்க்கை, அக்ரஹார வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறத எழுதுனாக்க, இன்றைக்கி வந்து CM முத்து மாதிரியான ஆட்கள் வந்து கிராமப்புற மனிதர்கள் எழுதுறாங்க. அப்போ தொடங்கினது இலக்கியம், அதனுடைய தொடர்ச்சி அப்படியே சினிமா வந்து தன்னுடைய
ரொம்ப அருமையாக ரெண்டையும் இணைக்கிறீங்க, இலக்கியத்தையும் சினிமா.
சினிமா வந்து அப்படியே இன்னைக்கு எடுத்திருக்கு. இந்த இவங்க ராஜநாராயணியும் சண்முகசுந்தரத்தையும் பொதுமக்களுக்கு கொண்டு போனவங்க. சொல்ல போனீங்கன்னா முதல் மரியாதையினுடைய ஆரம்பத்தில் கி. ராஜநாராயணனுக்கு நன்றின்னு போடுவார்.
ஓ, அப்படிங்களா?
ரெண்டு விஷயத்துக்காக.
ஓ.
அது வந்து அந்த ஏன் நன்றி போடுறாரு அப்படின்னா, அதனுடைய முதன்மை கதையும் சரி, அந்த துணை கதையுமே வந்து கோபல்ல கிராமங்கிற அவருடைய நாவலில் இருக்குது.
ஓ.
ஆனால் அந்த மொழியை பயன்படுத்தணுங்கிறது அவருக்கு உந்துதல் கிடச்சிருக்கு.
ஓகே.
ஏன்னா அதனால் அந்த மொழி, வட்டார பண்பாடு இதெல்லாம் வந்து இலக்கியத்திலிருந்து இந்த இயக்குநர்கள் உள்வாங்கியிருக்காங்க ரெண்டு எல்லா பகுதியிலையும்.
ஓ.
இன்றைக்கி வந்து நிறைய வட்டார மொழியோட, வட்டார அடையாளத்தோட வட்டார சினிமா வந்திருக்கு. அதனுடைய மாற்றம் குறிப்பாக வந்து 2010க்கு பிறகு நான் வர்றதை பார்க்குறேன். இன்றைக்கி வட்டாரத்தன்மை அது ஒரு கட்டம் அப்படியே முடிஞ்சிருக்கு, முடிஞ்சிருச்சு சொல்ல முடியாது, அது இருக்குது. ஆனால் அது இன்னொரு கட்டத்துக்கு போயிருக்கு.
ஆ.
வட்டாரத்துக்குள்ள ஒரு தனித்தனி இனங்கள்னு இன்றைக்கி இனவரவியல்லாம் சொல்கிறாங்க. அது இனவரவியல்ங்கிறத விட வந்து சாதி அடையாளம் தூக்கலாக வந்திருக்கு.
ஓ.
ஜாதி அடையாளத்தை பேசுகிற சினிமாவில் ரெண்டு தன்மை இருக்குது.
ஆ.
ஜாதிங்கிற இந்த இது வந்து நமக்கு வந்து ஒரு சுமூகமான வாழ்க்கைக்கு எதிரான ஒரு அமைப்பு அப்படின்னு பேசுகிற சினிமாக்கள் இருக்குது. அதை பேசுகிறவங்க வந்து ஒரு தலித் சினிமா அப்படிங்கிற அடையாளத்தோடு வராங்க. ஆனால் அதே நேரத்தில் ஜாதி மொழி, ஜாதி பண்பாடு, ஜாதி ஒரு ஜாதிக்குள்ள திருமணம், ஒரு ஜாதிக்குள்ள உறவுகள், இதெல்லாம் நல்லது அப்படின்னு பேசுகிற சினிமாக்களும் இங்கே வந்திருக்கு. ஏன்னா அதை வந்து ஒரு விதமாக நம்ம வந்து நேர்மறையாக பார்க்க முடியாது.
ஆ.
ஆனால் அதுவும் இன்றைக்கி இருக்குது, நிறைய அந்த மாதிரி சினிமாக்கள் வந்திருக்குது.
சரிங்க.
அது ஏன்னா ஒரே ஒரு கிராமத்துக்குள்ளே தான் நடக்கும்.
ஓகே.
இப்போ இதெல்லாம் கூட ஒரு வட்டாரத்தன்மை. நான் ஏன் வந்து வட்டாரத்தன்மையிலிருந்து ஜாதிக்குள்ளே போகிற படத்தினுடைய அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, வெளி இருக்குல்ல, அது குறைஞ்சிரும்.
ஆ, அது குறையுது, ஓ.
ஒரு கிராமம்தான், ஒரு பஞ்சாயத்து கூட இருக்காது, ஒரே ஒரு சின்ன கிராமம்.
ஓகே.
அந்த கிராமத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரே ஜாதிகளுக்குள்ள, ஆமாம் ஆமாம், அது ரொம்ப மாற்றம்.
ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு மாற்றத்தை நீங்க சொல்றீங்க.
அந்த ஒரே ஒரு ஜாதிக்குள்ளே போகும்போது அது அந்த ஜாதியை வந்து ஒரு பாராட்டுகிற தன்மையும், அதை பக்கத்தில் இருக்கிற ஜாதிகளை பொருட்படுத்தாத தன்மையும் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஆனால் தலித் சினிமாங்கிற பேரில் வரக்கூடிய ரஞ்சித் மாதிரியான இயக்குநர்களுடைய படமோ, மாரி செல்வராசுடைய படங்களோ, அதுவும் ஒரு கிராமம்தான், ஒரு கிராமத்தை தான் எடுக்குது. ஆனால் அது கிராமத்தில் ஜாதிகள் இருக்குது.
அது ஒரு ஜாதியை பற்றி பேசுறதில்ல. ஜாதிகள் இருக்குது, அதுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு வெறுப்பு இருக்குது, அடக்குதல் இருக்குது.
இல்ல, ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை அழகா சுட்டி காட்டுறீங்க.
ஆமாம்,
சாதிகள் இருக்கிறது, அதற்குள் இருக்கக்கூடிய உரையாடல்கள், உயர்வு தாழ்வுகளை பற்றி பேசுகிற சினிமா ஒன்று.
ஒன்று அது ஒரு போக்கு,
ஒரே ஒரு சாதியை மட்டும் எடுத்துக்கொண்டு அதனுடைய பெருமைகளை பேசுவது என்பது இன்னொன்று.
இன்னொன்று. ஆமாம், ரெண்டுமே இருக்குது. ஆனால் ரெண்டில் எதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல சினிமா அப்படின்னு பேசணும்னாக்க, ஒரு ஜாதிக்குள்ளே இருக்க எல்லா விஷயத்தையும் தகவல்களை திரட்டி முன் வைக்கிறது அப்படிங்கிறது அதனுடைய பார்வையாளர்களுடைய மனநிலையில் சிக்கலாக்கிறோம். அதுதான் சரிங்கிற மாதிரி ஆக்கிறோம். ஆனால் ஒரு ஒரு எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இன்க்ளூசிவ் அப்படிங்கிற மனநிலை இருக்குது. இன்றைக்கி வந்து சமகாலத்தில் நம்ம எல்லாத்தையும் ஒரு உள்வாங்கிற தன்மையோடு எதையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி இந்தியாவில் முக்கியமான தேவை. அது அதை இல்லாமல் அதுக்குள்ளேயே போயிட்டுருக்க அதை வந்து சிக்கலான படம்னு நான் நிறைய விமர்சனங்கள் எழுதியிருக்கேன். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு ஜாதி முரண்பாடுகள் இருக்குது. ஜாதி முரண்பாடுகளை பேசுகிற படங்கள் வந்து நமக்கு இப்போ மாரி செல்வராஜோடைய படம், இப்போ சமீபத்தில் வந்த அந்த வாழை படமெல்லாம் வந்து ஒரே ஒரு ஊர் தான், என்ன பரியேறும் பெருமாள், அதுவும் அங்கே தான்.
ஆ.
அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் சொந்த கிராமங்களுக்குள்ளே தான் இருக்கார்.
ஆமாம்.
ஆனால் சொந்த கிராமம் ஒரு கிராமம் அல்ல, அது அந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு கிராமங்களுடைய பிரச்சனை.
ஆ.
ஒரு கிராமம் ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்க ஒரு ஜாதிங்கிற நிலையை தாண்டி அதை சுற்றி இருக்கிற வாழ்க்கை முறை, அந்த வாழ்க்கை முறைக்குள்ளே ஒடுக்கப்படுகிற மனிதர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சமூக முரண், பண்பாட்டை அடையாளத்தை தக்க வைக்கிறது, இந்த அப்படியே அப்படி விரிக்கிறார். அதான் உள்ளிருந்து ஒரு மையத்திலிருந்து அவர் விரிக்கிறார். ஆனால் இந்த இவங்களுடைய படங்கள் வந்து வெளி வட்டத்திலிருந்து உள்ள ஒன்றுக்குள்ளே போகுது. அது இந்த இந்த இது இந்த மூமெண்ட்டே இருக்கு இல்லையா, நகர்தலே இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நேர் எதிரான தன்மை இருக்குது. நீங்கள் சினிமாவுக்குள்ள சினிமா அந்த படத்தை நீங்கள் ஏதாவது ஒரு படத்தை குறிப்பிட்ட படத்தை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கேமராவோட இது வந்து வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரும். மாரிசெல்வராஜோட படங்களில் ஒரு பெரும் பரப்பை காமிச்சு அந்த ஊருக்குள்ளே கொண்டு வரும், நம்மளை அப்படியே அழைச்சிட்டு போயிடும். பார்வையாளர்களை அப்படியே வெளியிலேருந்து அப்படியே கொண்டு வந்து அப்படியே உள்ளே இந்த இங்கே வாங்க வந்து பாருங்க அப்படி சொல்லும். ஆனால் இவங்களுடைய படங்கள் அங்கேயே தொடங்கும், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரத்தில் தொடங்கும். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன மோதலை விட்டு இந்த மோதல் இந்த கிராமத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படி வரும். அந்த மேக்கிங் ஆஃப் ஃபில்ம் இருக்குல்ல, அங்கேயே இந்த வித்தியாசம்.
அதையே நம்ம கவனிச்சு பார்க்கணும்னு.
ஆமாம் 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 ஆமாம். ஒரு திரைப்படத்தை பார்க்குறதுங்கிறது பொதுவாக நம்ம தமிழ் சினிமாவினுடைய பார்வையாளர்கள் நடிகரை மையமிட்டு பார்க்குறாங்க. அது முதல்ல அதை மாற்றினது இந்த நான் சொன்ன முதல்ல சொன்ன பெரும் இயக்குநர்கள் தான். அது வந்து பாரதி ராஜா, ஆர் உதயகுமார், பாலு மகேந்திரா அவங்க தாண்டி நீங்கள் வந்து மணிரத்னமும் ஒரு சினிமாவை நடிகர்களை மையமிட்டு பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத உடைச்சவர். இன்னும் சொல்லப்போனால் பெரும் நடிகர்களை வச்சு தான் அவர் படம் எடுத்தார்.
நீங்கள் வந்து மணிரத்னத்துடைய படங்கள் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் பண்ணுறதில்ல, நல்ல நடிக்கக்கூடிய நடிகர்களை தான் எடுப்பார். நாயகனுக்கு கமலஹாசன், ரஜினிகாந்த் வந்து தளபதி. என்ன அது ரெண்டு பேரும் வந்து ஏற்கனவே வெவ்வேறு விதமான ஒரு இதில் இருக்காங்க. ஆனால் அவங்கள கொண்டு வந்து அவருக்கான நடிகர்களாக மாற்றுறாங்க. அவர் ஒரு உருவாக்கின கதாபாத்திரமாக மாற்றுறார். அதுதான் அவர் எல்லா பெரிய நடிகர்களையும் நடிக்க வச்சிருக்கார். நீங்கள் வந்து ஆயுத எழுத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சூர்யாவை நடிக்க வச்சிருக்கார்.
ஆமாய்யா.
இது இந்த தன்மை வந்து இவர்கிட்ட வேறு மாதிரி இருக்கும் பாலாட்ட. ஏன்னா பாலா வந்து அவர் இன்னும் சொல்லப்போனால் ஒரு நடிகர்களை உருவாக்குற இயக்குனர் அவர்.
ஓ.
அதாவது ஒரு சினிமா உலகமே வந்து ஒதுக்குன நடிகர்களை கொண்டு வந்து அவர் ஒரு ட்ரை பண்ணி திருப்பி வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நான் ஒரு நடிகனை கொடுக்குறேங்க மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதுக்கு இப்போ கடைசியாக வந்த வணங்கான் வரைக்கும் இருக்குது.
ஓ.
நீங்கள் விக்ரம் வந்து ஏறத்தாழ அவருடைய சினிமா நடிப்பு முடிஞ்சு போச்சுன்னு நினச்ச நேரத்தில் தான் அவருடைய பாலாவோட முதல் படம் வருது.
ஆ.
அந்த முதல் படத்தில் வந்த பிறகு தான் திருப்பி வந்து விக்ரம்ங்கிற ஒரு நடிகருக்கு புது வாழ்வு கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஆளாயிட்டார். சூர்யாவுக்கு அதுதான் நந்தா படம்.
ஆ.
அதுக்கு பிறகு இன்றைக்கி வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து பிதாமகனில் ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு யாருக்கு விருதுங்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஆமாம், அதே மாதிரி நடிகைகளையும் அவர் உருவாக்குவார். நடிகைகளும் அறியப்படாத நடிகைகளை கொண்டு வந்து சிறந்த நடிகைகளாக கொண்டு வர்றார்.
அந்த இடத்துல தான் ஒரு இயக்குனராக அவர்.
அதில் தான் அவருடைய கிரியேட்டிவிட்டி இருக்குது. அவருடைய என்ன சொல்லப்போனால் அவருடைய படங்கள் எல்லாம் ஒரே விதமான படங்கள் தான்.
ஓ.
அதாவது வந்து நம்முடைய பொது வாழ்க்கைக்குள்ளே நிறைய தவறுகள் நடக்குது, தவறுகள் செய்கிற மனிதர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து இது இந்த அமைப்பு, ஜனநாயக அமைப்பும் அரசாங்கமும் தண்டிக்க மறுக்குது. இப்போ தண்டிக்க மறுக்கிற போது ஒரு மனுஷன் அந்த தண்டனையை கொடுத்தா என்ன?
ஆ.
அதான் அவருடைய கேள்வி. என்ன தனிநபர்களுடைய ஒரு அது அராஜகம் தான் சொல்லணும். என்ன அப்படி எல்லாரும்
ஆனால் கையேறு நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் வேற என்ன பண்ண முடியும்?
ஆமாம், வேற என்ன பண்ண முடியும்? அதாவது நான் என் கண்ணு முன்னாடி நடக்கிறத நான் அழிச்சிருவேன், அந்த இடத்துல நானே கடவுள், நான் கடவுள்னு ஒரு படம் எடுத்துப்பார்.
ஆ.
அந்த இடத்துல கடவுளுடைய இடமா நான் எடுத்துக்கிறேன் அந்த கடவுளுடைய வேலையை. துஷ்டர்களுக்கு தண்டனை தரக்கூடிய எப்போ நம்முடைய பழைய இதுதான் மித்து தான், அதை எங்கெல்லாம் அநியாயம் நடக்கிறதோ அங்கே வந்து கடவுள் வந்துடுவாருன்னு சொல்கிற மாதிரி அவருடைய படம்,
ஓகே. ஓ, அந்த மித்தலாஜினுடைய கூறுகள் இதில் வெளிப்படுதுன்னு.
அவருடைய எல்லா படங்கள்லையும் இருக்குது.
ஓ.
எல்லா படங்கள்லையும் வந்து அந்த நான் கடவுள்ங்கிற அந்த ஐடியா இருக்குது. இன்னைக்கு வணங்கான் படத்தில் கூட அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய இளம் பெண்கள், அதாவது குறிப்பாக வந்து பெண்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க, கண்ணு தெரியாத பிள்ளைங்களெல்லாம் இருக்கிற இடத்துல இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க, மீடியாவோட விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதை வந்து யாருமே பேசலை. ஆனால் ஒருத்தன் வாய் பேச முடியாத ஒருத்தன் அதை பார்க்குறான். அவனுக்கு என்ன, அவனுக்கு தெரியாது இப்படி சட்டங்கள்லாம் இருக்குது, எதுவுமே தெரியாது. அவன் அதை அந்த இடத்துல அவன் வந்து கடவுள் தான் வணங்கான். அவன் யாரையும் வணங்க மாட்டான், ஆனால் அவன் வணங்கத்தக்கவன். அப்படி மாத்திரம் இந்த மாதிரியான படங்கள் தான்.
ஐயா, இப்போ நீங்கள் ஒரு பெரிய இயக்குனர்கள் அவர்களுடைய திரைப்படங்களுடைய கூறுகளை ரொம்ப அழகாக சொல்கிற மாதிரி அவர்களுடைய காலமும் ஏறக்குறைய அவங்க அந்த அளவுக்கு இந்த தாக்கத்தை செலுத்த முடியவில்லைன்ற ஒரு காலகட்டம்.
ஆமாம், ஏன்னா அதுதான் இப்போ அவங்க, நான் ஏன் இதை சொல்கிறேன், செலுத்த முடியவில்லைங்கிறதுக்கு சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா ஒரு மாடர்னிட்டி அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சிறந்த ஆளுமைகள் யார்?
ஆ.
ஏன்னா நமக்கு வந்து இப்போ நம்ம அரசியல் ரீதியாக மாடர்னிட்டி, மாடர்ன் பொலிட்டீஷியன் நம்ம சொன்னோம்னா நேரு தொடங்கி வாஜ்பாயும் கூட அதுக்குள்ளே வராரு, கடைசியாக நமக்கு வந்து மன்மோகன் சிங் வரார். அவங்கள இதெல்லாம் ஒரு மாடல் பிரைம் மினிஸ்டர் நம்ம சொல்கிறோம். அதை மாதிரி தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது அப்படி சொல்ல முடியலை. இன்றைக்கி வந்து போஸ்ட் மாடர்னிசத்தில் வந்து பெரிஃபரலாக இருக்குது, அது அங்கங்கே கிடக்கு. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பிரதமர் இருந்தால் கூட, ஆனால் இன்றைக்கி வந்து அதிகாரமிக்க மாநில தலைவர்களுடைய காலம் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு.
ஐயா, இப்போ இறுதியாக இந்த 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 சினிமா இனி என்னவா எப்படி போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த சினிமா இன்றைக்கி வந்து இன்னொரு சிக்கலில் இருக்குது. ஏன்னா இது தாண்டி சினிமாவுக்கு உள்ளேருந்து பேசுகிறத தாண்டி சினிமாவினுடைய விநியோகம் பார்வையாளர்களுக்கு போய் சேர்றது, இதில் ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சு. இன்றைக்கி யாரையுமே வந்து தியேட்டர் அரங்கை நோக்கி கொண்டு வர முடியலை, பெரிய படங்கள் கூட கொண்டு வர முடியலை. எப்பயாவது ஒரு படம் வந்து ஒரு 25 நாள் ஓடுது, அதுவும் முன்ன மாதிரி இல்லை. இப்போ 100வது நாள்லாம் நினச்சே பார்க்க முடியாது. அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆருடைய எல்லா படங்களும் 100 நாள் ஓடுச்சுன்னு சொல்கிறது தான் பெரிய இது.
ஆமாம்,
இன்றைக்கி அது இல்லை. இது ஒரு 3 நாள் ஓடுனாலே பெரிய வெற்றி.
வெற்றி விழா கொண்டாடிடுறாங்க
உடனே நமக்கு வந்து இதில் வந்துடுது, இணைய செயலிகளில் வழியாக வருது. அப்போ அதுக்கான படம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஆனால் தமிழ்லையும் சரி, அது உலகம் முழுக்குமே வந்து இந்த இணைய செயலிகளுக்கான படங்களாக ஒரே ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. நான் வந்து தமிழ் இணைய செயலிகள் மட்டும் பார்க்குறதில்ல, இதனுடைய மூலம்னு சொன்னாக்க அந்த ஸ்பானிஷும் இவங்களும் தான், என்ன நம்ம ஜாப்பனீஸ், கொரியன் இவங்க தான்.
கொரியன்ஸ்.
இது எல்லாமே இந்த க்ரைம் தான்,
ஓ.
க்ரைம் த்ரில்லர். இதுக்கு ஒரு ஐரோப்பிய மரபு, க்ரைம் அண்ட் பனிஷ்மெண்ட்டு. அங்கேயும் வந்து குற்றங்கள் நடக்கும், தண்டிக்கிறதுக்கு கடவுள் வருவாருங்கிறது தான். என்ன கடைசியாக டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் தான். ஆனால் என்னென்னா டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டுல கடவுள் வரணும். ஆனால் இங்கே திரும்ப வந்து மனிதர்கள் தான் அடையாளப்படுத்தப்படுறாங்க, அவங்க தண்டிப்பாங்கன்னு. ஆனால் அதுக்கு வராமல் க்ரைம் எப்படி நடக்குது நீங்கள் அதை டீட்டெயில் பண்ணுறாங்க.
ஆ. அதை டீட்டெயில் பண்ணிட்டேன். ஆ.
அங்கே தான் சிக்கல்.
ஐயா, இந்த போக்கு வந்து ஒரு வரவேற்கத்தக்க போக்கு இல்லை.
இல்லை. ஏன்னா பார்வையாளர்களுக்கு நீங்கள் ஒரு 3 மணி நேர படம் அல்லது வந்து ஒரு 50 50 நிமிஷமாக ஒரு 8 எபிசோட் இப்படி கொடுக்குறோம்னா, இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து சுழல் 2ங்கிற அந்த இதை பார்த்தேன். 2 நாள் உட்காந்து முழுசாக பார்த்தேன். ஆனால் அதில் நம்ம பார்க்குற போது ஓரளவுக்கு அது வந்து எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. அது ஒரு பாதி வந்து முழுக்க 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 வந்து அந்த க்ரைம் நடக்கிறது, அந்த க்ரைம் எப்படி நடந்ததுங்கிறத தேடி போகிற அந்த காட்சிகள் இருக்குது. ஆனால் அந்த இயக்குனர் ரொம்ப ஒரு ஓரளவுக்கு வந்து இந்த க்ரைம் நடக்கிற இடங்களுடைய பின்னணியில் நம்முடைய அந்த சூரசம்ஹாரம் திருவிழாவை பின்னணியாக வச்சுருக்கார். அப்போ அந்த 42 நிமிஷத்தில் ஒரு 15 நிமிஷம் நமக்கு பார்வையாளருக்கு காட்சி விஷுவல்ஸ் இருக்குல்ல, அந்த விஷுவல்ஸ் வந்து அந்த முதன்மையான அந்த குற்ற நிகழ்வுகளிலிருந்து மாறி இங்கேயும் பார்க்குறோம். அப்போ இது ஓகே. ஆனால் ஏதோ ஸ்பானிஷ் இதுலேயோ கொரியன் இதுலேயோ பார்த்தீங்கன்னா குற்றங்கள் நடக்கிறதவே காமிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் குற்றம் வந்து பெண்கள் பாலியல் இது தொடர்பான குற்றங்கள், பெண்கள் ஆண்களை ஏமாத்துறது, ஆண்கள் பெண்களை ஏமாத்துறது, அவங்கள பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது, இது வந்து ஒரு கண்ணுக்கு ஒரு விஷயமாக மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இது மன ரீதியாக பாதிக்கும். அது பெரியவங்களை சின்ன குழந்தைங்களை மட்டும் இல்லை, பெரியவங்களவே பாதிக்கும்.
நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு ஆபத்தான ஒரு போக்குன்னு தான் நீங்க.
ரொம்ப ஆபத்து, ரொம்ப ஆபத்தாகுது. நீங்கள் இப்போ நம்ம அதெல்லாம் பார்க்குற மனநிலையில் தான் நம்முடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸை வந்து விடாமல் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ.
எந்த குற்ற உணர்வு இல்லாமல் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்நெட்டில் போய் ஒருத்தன் ஒரு போர்னோ படம் பார்க்குறான்னா யாரும் பார்க்காம தனியாக பார்ப்பான்.
ஆ. ஒரு குற்ற உணர்வு இருக்கும்.
ஆனால் இன்றைக்கி வந்து குற்ற உணர்வு இருக்கும், இதை பார்க்குறேங்கிற குற்ற உணர்வு இருக்கும், அதை பார்க்குறவனை வந்து தண்டிக்கலாம்னு கூட இருந்தது.
ஆ.
ஆனால் இன்றைக்கி வந்து நம்முடைய மெட்ரோ ரயிலில் வந்து உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பெண் உடலையும் ஆண் உடலையும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த குற்ற மனிதர்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்வு இருக்கணும். அது வந்து மதம் உருவாக்கினாலும் சரி, அரசாங்கம் உருவாக்கினாலும் சரி, தனி மனித ஒழுக்கம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அந்த குற்ற உணர்வை தக்க வைக்கணும். ஆனால் இந்த போக்கு வந்து குற்ற உணர்வை வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கு.
நிச்சயமா. இவ்வளவு நேரமும் தம சமகால திரைப்படங்கள் எந்த பாதையில் பயணம் செய்கிறது, மிகப்பெரிய இயக்குநர்களுடைய வீழ்ச்சியும் சமகால திரைப்படங்களினுடைய போக்குகளில் ஏற்பட்டிருக்கிற நுட்பமான மாற்றங்களையும் OTTயின் வருகைக்கு பிறகு மனித மனங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நுட்பமான சிதைவுகளையும் நீங்கள் இவ்வளவு விரிவாகவும் ஆழமாகவும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.